ஜென் கதைகளின் பரந்த சூழலில் ஞானம் பெறுதல் என்ற கருப்பொருளில் டெடு எங்கே கிடைக்கும் ஞானம் என்ற கதை ஞானம் எங்கு எப்படி கிடைக்கிறது என்பதை ஆழமாக விவரிக்கிறது. ரெண்டு. எங்கே கிடைக்கும் ஞானம்? கதை சுருக்கம் மற்றும் விளக்கம். இக்கதையில் ஒரு பிக்கு ஞானத்தைத் தேடி அலைகிறார். அவர் தத்துவ நூல்கள் அனைத்தையும் கற்கிறார். குருமார்களிடம் விளக்கங்களையும் உபதேசங்களையும் பெறுகிறார். யோகம், தியானம் போன்ற பயிற்சிகளை ஆர்வத்துடன் செய்கிறார். ஆனால் ஞானம் அவருக்கு கிடைக்கவில்லை. மாறாக இந்த பயிற்சிகள் அவருக்கு வெறுப்பையும் சோர்வையுமே அளிக்கின்றன. விரக்தி அடைந்த அவர் தனது தத்துவ நூல்கள் அனைத்தையும் ஒரு பள்ளத்தில் வீசி எறிகிறார். யோகம், தியானம், வழிபாடுகள் என அனைத்தையும் கைவிட்டு ஒரு பாழடைந்த கோவிலில் அமைதியாக அமர்ந்திருக்கிறார். அவருக்கு பசிக்கிறது. பிச்சை எடுப்பதற்காக ஒரு மண் கலயத்தை எடுக்கிறார். ஆனால் பிச்சை எடுக்க மனம் இல்லை. அந்த மண் கலயத்தையும் கீழே போட்டு உடைக்கிறார். அந்த கணத்தில் அவருக்கு ஞானம் கிடைக்கிறது. ஞானம் கிடைத்ததும் அவர் ஊரக்க பாடத் தொடங்குகிறார். இந்த கதை ஞானம் எப்படி அந்த பிக்குவுக்கு கிடைத்தது, அவர் என்ன செய்ததால ஞானம் கிடைத்தது, அனைத்தையும் விட்டுவிட்டால் ஞானம் கிடைத்து விடுமா என்ற கேள்விகளை எழுப்புகிறது. ஜென் பார்வையில் ஞானம் பெறுதல். இந்த கதையும் ஜென் தத்துவத்தின் மையக் கருத்துக்களையும் ஞானம் பெறுதல் பற்றிய ஆழமான புரிதலையும் வழங்குகிறது. ஞானம் தேட வேண்டிய ஒன்றல்ல. ஞானம் என்பது தேடி அடைய வேண்டிய ஒரு நிலை அல்ல. அது எப்பொழுதும் நம்மிடமே இருக்கும் நிலையாகும். நாம் எப்போதுமே ஜென் நிலையில், புத்த நிலையில தான் இருக்கிறோம். ஞானம் என்பது அடைய வேண்டிய ஒன்றல்ல. நாம் எப்பொழுதுமே இருக்கும் நிலைதான் அது. அரிட்டா. முயற்சிகளின் வீண். ஞானத்தை தேடுவதற்கான முயற்சிகள், அதாவது தத்துவக் கல்வி, குரு உபதேசங்கள், யோகம், தியானம் போன்ற தீவிர பயிற்சிகள் உண்மையில் ஞானத்தை அடைவதை தடுக்கின்றன. இந்த கதையில் பிக்கு தனது அனைத்து முயற்சிகளையும் நூல்கள், பயிற்சிகள், பிச்சை எடுக்கும் எண்ணம் கைவிட்ட பின்னர்தான் ஞானம் பெறுகிறார். தேடும் மனம். மனம் எப்போதும் தேடிக்கொண்டே இருக்கும். தேடும்போது அந்த காரியத்திற்கே ஒரு முடிவு கிடைப்பதில்லை. ஞானம் என்பது நாம் தேட ஆரம்பிக்கும் போதே ஒரு முடிவு கிடைப்பதில்லை.
கைவிடுதலே அடைதல். மண் கலயத்தை உடைத்தது போல எல்லா பிடிப்புகளையும் தேடல்களையும் எதிர்பார்ப்புகளையும் அறிவையும் முயற்சிகளையும் கைவிடும்போது ஞானம் தானாக வெளிப்படுகிறது. எதுவும் செய்யாமல் எல்லா முயற்சிகளையும் கைவிட்டு தோல்வி பெற்று சும்மா இருக்கும் நிலையில் இந்த ஞானம் எப்படி நமக்குச் சாத்தியமாயிற்று என்று கேள்வி கேட்கப்படுகிறது. அதாவது நமது மனம் தேடலை நிறுத்தி சும்மா இருக்கும்போது ஞானம் பிரகாசிக்கிறது. ஞானம் என்பது ஒரு கொடுக்கப்படும் விஷயம் அல்ல. ஜென் என்பது யாரோ ஒருவருக்கு கொடுக்கும் ஒன்றல்ல. காண்பிக்கப்படுபவை அனைத்தும் பொய்யானவையே. கண்டுபிடிக்கப்பட்டவை அனைத்தும் பொய்யானவையே. ஞானம் என்பது வெளிப்புறத்தில் இருந்து காட்டப்படும் அல்லது வழங்கப்படும் ஒன்றல்ல. உண்மையான நிலை எல்லாமே ஒன்னற்ற தன்மைதான். எல்லாமே சமம். எதுவும் முக்கியமானது இல்லை. எதுவும் பழிக்கப்பட வேண்டிய ஒன்றல்ல. இந்த PURITHAL GYANAM என்பது ஒரு குறிப்பிட்ட சிந்தனை அல்லது கருத்து அல்ல என்பதை காட்டுகிறது. நமது மனம் கருத்துக்களைக் கொண்டு நம்மை நிறைக்கும்போது அது உண்மையான ஜென் தன்மையை மறைக்கிறது. சுருக்கமாக, எங்கே கிடைக்கும் ஞானம் என்ற கதை. ஞானம் என்பது வெளியிலிருந்து தேடியோ முயற்சிகள் மூலமோ அடையப்படும் ஒன்றல்ல. மாறாக அது நம்முள் இருக்கும் ஒரு நிரந்தரமான நிலை என்பதையும், அதை அடைய எல்லா தேடல்களையும் கருத்துருவாக்கங்களையும் முயற்சிகளையும் கைவிடுதலே வழி என்பதையும் தெளிவுபடுத்துகிறது.